நீங்கள் நல்ல நம்ம ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அப்ப ஒன்றுபடணுமா, ஒற்றுமை இல்லாம தனித்தனியா போகணுமா?
ஒன்று விட்டு தான் தீரணும்.
சொல்லுங்க, எதுக்காக ஒன்று போடுறோம்?
ஒன்று விட்டு தான் தீரணும். நமக்கு எல்லாம் சேர்ந்து
ஆமா, நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை. ஏன் ஒற்றுமை இல்லைன்னா, நம்ம எல்லாமே முதலாளி, நம்ம எல்லாமே தொழிலாளி, நம்ம எல்லாமே தனித்தனியா வந்து ஒரு ஆள்டி தனித்தனியா பணம் வாங்குவோம். அவர் அதிகமா வாங்கிட்டு போறோம், இவர் கம்மியா வாங்கி போறோம், 50 எவ்வளவு வாங்கிப்பான். இப்படி அடுத்தால பத்தின சிந்தனை தேவையில்லை. அந்த கடையில அந்த வியாபாரம் ஆயிருக்குமோ, இந்த கடையில இந்த அவனுக்கு இன்னைக்கு எத்தனை ஃபிட்டிங் ஆயிருக்கும், இவனுக்கு எத்தனை வந்திருக்கும். தயவு செய்து அதை யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்க சரியா இருந்தா எங்க இருந்தாலும் உங்ககிட்ட வரும். ரோட்ல 1000 டீ கடை இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா மதுரையில நிறைய டீ கடை வந்துச்சு. ஆனா இப்ப அம்மன் வந்தார், எல்லாத்தையும் அவர் பிடிச்சிட்டு போயிட்டாரு. எங்க பார்த்தாலும் அங்கதான் கூட்டமா இருக்கு. அப்போ எங்க தரம் இருக்கோ, எங்க நல்ல ஒழுக்கமான வேலை இருக்கோ, எங்க அந்த மாதிரி சரியான குவாலிட்டி இருக்கோ அங்க கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். அப்ப நம்ம முதல் முதல்ல செய்ய வேண்டியது என்னது? நாம செய்ய வேண்டியது என்னது? தரம். இந்த தரமான வேலையை நம்ம ஒவ்வொரு கஸ்டமருக்கும் பாக்குற போது கஸ்டமர் எந்த கம்பெனிக்காரன் கூப்பிட்டா என்ன தெரியுமா சொல்லுவாரு? நீ மூடிக்கிட்டு வையி, எங்க ஆள் இருக்காரு நான் பாத்துக்கிறேன்.
கூப்பிட்ட உடனே வருவான். கூப்பிட்ட உடனே வருவான்.
புரியுங்களா? அவ்வளவுதான். ஒரு அம்மாவுக்கு நான் ரீஃபிட்டிங் பண்ண போயிருக்கேன். கம்பெனில கூப்பிட்டு கேட்கிறாப்புல, புது தட்டு போட்டாங்களா, பழைய தட்டு போட்டாங்களா, புது பாக்ஸ் போட்டாங்களா, பழைய பாக்ஸ் போட்டாங்களா? அந்த அம்மா எனக்கு 15 வருஷம் கஸ்டமர். அந்த அம்மா இங்க போட முடியா? எவையாவ குடிய கெடுச்சு, எவையாவ ஏண்டி உனக்கெல்லாம் அறிவு இருக்காடி? குடிய கெடுச்சு அந்த உனக்கெல்லாம் அறிவு இருக்காடி? கம்பெனில கொடுக்கும்போது புதுசு பழசா கொடுத்து விட்றீங்க போடுறதுக்கு. 15 வருஷம் வேலை பார்த்து எனக்கு என்ன என் மகளுக்கு மாட்டி விட்டுருக்காரு, இன்னைக்கு வர கம்ப்ளைண்ட் கிடையாது. முதல்ல போன வை நீ அப்படின்னு என்னைய கூப்பிடுறாங்க திரும்ப டிஸ்ட்ரிபியூட்டர். என்னங்க நீங்க அந்த போல திட்ட விடுறீங்க அப்படின்னு. ஆமா, நானா திருடனா? நீ தானே புதுசு நீ தானே நான் திருடனா? அப்போ என்னைய திருடனா அந்த அம்மா பேசத்தான் செய்யும். அப்ப நீ இதை கேட்காத அப்படின்னு சொன்ன பிறகு அது ஆஃப். அப்புறம் ஓடிபி வரலையா? ஒரு கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, அவர் போய் பார்த்துப்பாரு. நம்ம கஸ்டமரா இருந்தா வீட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க, நம்பிக்கையா இருந்தா மட்டும் வீட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க. சார் நான் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டேன், நீங்க போய் மாட்டிங்க, நான் உங்களுக்கு